J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு போன்றவற்றை பயிரிடப்பட்டுள்ளது. ஒரு மீடியமாக உள்ளது. இந்த நிலத்தில் இருபதுக்கு இருபது செட்டு ஒன்று உள்ளது. இபி உள்ளது. தண்ணீர் வசதி நன்றாக உள்ளது. கிணறு ஒன்று உள்ளது. இந்த நிலத்தில் சவ் சவ், ஏலக்காய் பயிரிட நல்ல இடம். இந்த நிலத்துக்கு ஜீப், டூ வீலர் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. மொத்தம் ஆறு ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலை இருபது லட்ச ரூபாய் மட்டுமே. மேலும் எங்களிடம் சுத்தமான காஃபி தூள், மிளகு, மிளகுத்தூள் உள்ளது விற்பனைக்கு. நன்றி.